வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி ரெட்டியார் பாளையத்தில் உள்ள பிரசிடென்சி மேல்நிலை எலைட்டில் இரண்டாம் ஆண்டு விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டிராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மார்டினா கௌதம் கலந்து கொண்டார். மாணவர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. ஆண்டு விளையாட்டு தின நிகழ்ச்சியை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் ஆண்டு விளையாட்டு விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் செயலாளர் கௌதம் மற்றும் பள்ளியின் துணை முதல்வர் ஜோசப் ஜான்பால் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் மேற்கொண்டனர்.